வணக்கம். வரலாறு இன்றைய முதல் கேள்வி. உலக வரலாறுல இருந்து நம்ம வினா விடைகளை காண்போம். பதினைந்து மற்றும் பதினாறாம் நூற்றாண்டுகளில் நிகழ்ந்த மூன்று பெரும் நிகழ்வுகளாக ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன உலக வரலாறுல அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று மறுமலர்ச்சி, இரண்டாவது வந்து புவியியல் கண்டுபிடிப்புகள், மூன்றாவது வந்து சீர்திருத்த இயக்கங்கள். அப்போ மேற்கூறிய மூன்றுமே. மறுமலர்ச்சி எந்த மொழி சொல்? மறுமலர்ச்சி என்பது எந்த மொழி சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி சொல். மறுமலர்ச்சி என்பது எந்த மொழி சொல்னா லத்தீன் மொழி சொல். அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, மறுமலர்ச்சி என்ற வார்த்தையின் பொருள் என்ன, அதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபிறப்பு அல்லது புத்துயிர்ப்பு. அப்போ மேற்கூறிய இரண்டும். மறுமலர்ச்சி அப்படின்னா மறுபிறப்பு அல்லது புத்துயிர்ப்பு. அடுத்த கேள்வி, நவீன நடைமுறை சோதனை அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஜர் பேக்கன். நவீன நடைமுறை சோதனை அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ரோஜர் பேக்கன். ரொம்ப முக்கியமான கேள்வி. நவீன நடைமுறை சோதனை அறிவியலின் தந்தை எனப்படுபவர் ரோஜர் பேக்கன். அடுத்த கேள்வி, மனித குலமானது சமய மரபு, அதாவது இந்த சாமியார்கள் ஆள்வது சமய மரபு மற்றும் அதிகாரத்தினால் ஆட்சி செய்யப்படாமல் காரண காரியங்களால் ஆட்சி செய்யப்பட வேண்டும் என்று விரும்பியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ரோஜர் பேக்கன். நவீன நடைமுறை சோதனை அறிவியலின் தந்தை எனப்படுபவர் இந்த ரோஜர் பேக்கன் தான் என்ன சொல்லியிருக்கிறாரு, மனித குலம் வந்து இந்த சமயம் மற்றும் அதிகாரத்தினால் ஆட்சி செய்யக்கூடாது, காரண காரியங்களால் ஆட்சி செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தவர் ரோஜர் பேக்கன். அடுத்த கேள்வி, துருக்கியர்களுக்கு எதிரான போரில் மேற்கத்திய நாடுகளின் உதவியை நாடி பைசாந்திய அரசர்களிடம் ஒரு கோரிக்கையுடன் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் கான்ஸ்டான்டினோப்பிளை சேர்ந்த அறிஞர் யார் வெனிஸ் நகரத்திற்கு சென்று சேர்ந்தார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா மானுவேல் கிரைசா லோரஸ். துருக்கியர்கள் வந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தான் வந்து இந்த கான்ஸ்டான்டினோப்பிளை கைப்பற்றுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியில இருந்தே வந்து துருக்கியர்கள் வந்து அதுக்கு எதிராக வந்து போராடிட்டு இருந்தாங்க. அந்த கான்ஸ்டான்டினோப்பிளை கைப்பற்றுவதற்கான ஆயத்த பணிகள்லாம் மேற்கொண்டிருந்தாங்க. அப்போ வெனிஸ் நகரத்துக்கு சென்ற பயணி யார், அறிஞர் யார் அப்படிங்கன்னா மானுவேல் கிரைசா லோரஸ். இரண்டாம் நூற்றாண்டில் காகிதம், இந்த பேப்பர் எங்க கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. பேப்பர் வந்து சைனாவில தான் கண்டுபிடிச்சாங்க. அச்சகங்கள் மற்றும் தட்டச்சு ஜெர்மனியில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? அச்சகங்கள் மற்றும் தட்டச்சு எந்த நாட்டில் கண்டுபிடிக்கணும்னா ஜெர்மனி. ஜெர்மனியில் யாருக்கிட்டனா ஜோஹன்ஸ் குட்டன்பர்க் என்பவர் தான் வந்து இந்த தட்டச்சு மற்றும் அச்சகங்களை கண்டுபிடித்து அறிமுகப்படுத்தினார். அடுத்து, இத்தாலிய நகரங்களில் சக்தி வாய்ந்த பிளாரன்ஸ் நகரத்தில் சக்தி வாய்ந்த வர்த்தக குடும்பம் எது? இத்தாலி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வெனிஸ் நகரத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து இந்தியா கீழ் திசை நாடுகளுடன் கடல் வாணிபம் புரிந்து அவங்க தான் வந்து ஐரோப்பியர்களுக்கு வந்து பொருள், இந்த வாசனை பொருட்களெல்லாம் வந்து விற்பாங்க. அதனால ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக பதினைந்து பதினான்காம் நூற்றாண்டுகள் எல்லாம் வந்து யாரு, இத்தாலி இருந்தது.
அப்போ இந்த வர்த்தகத்தின் மூலமாக ஒரு சக்தி வாய்ந்த குடும்பம், இத்தாலிய குடும்பம் ஒன்று இருந்துச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா மெடிசி குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து மைக்கேல் ஆஞ்சலோ, லியோனார்டோ டாவின்சி உள்ள பல ஓவிய கலைஞர்களுக்கு மெடிசி குடும்பம் ஆதரவு தந்தது எனில் அற்புதமான மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? அற்புதமான மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாரன்சோ. லாரன்சோ என்பவர் தான் வந்து அற்புதமான மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த PGTRB யில் கேட்டிருக்கிறாங்க இந்த கொஸ்டினை. தெய்வீக இன்பவியல் சாரி தெய்வீக இன்பியல் டிவைன் காமெடி தெய்வீக இன்பியல் டிவைன் காமெடி என்ற நூலினை எழுதியவர் யார்? தெய்வீக இன்பிய இன்பவியல் என்பது தமிழ் பெயர், டிவைன் காமெடி என்பது ஆங்கில பெயர். யார் எழுதுனா இந்த இதை அப்படின்ட்டு தெய்வீக இன்பவியல் என்பதன் ஆசிரியர் யார்? தாண்டோ என்பவர் தான் வந்து இந்த தெய்வீக இன்பவியல் என்ற நூலை எழுதியிருக்கிறாரு. தாந்தோ, தாயிந்தோ தாந்தோ என்பவர் தான் இந்த நூலை எழுதியிருக்கிறார். அடுத்து மனித நேயவாதிகளுள் முன்னோடி மற்றும் இத்தாலிய மறுமலர்ச்சி இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? யார் பார்த்தீங்கன்னா பெட்ராக். அப்போ இது ரொம்ப ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. தெய்வீக இன்பவியல் என்ற நூலின் ஆசிரியர் தாந்தோ. இது பழைய கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. மனித நேயவாதிகளுள் முன்னோடி மற்றும் இத்தாலிய மறுமலர்ச்சி இலக்கியத்தின் தந்தை, இத்தாலிய மறுமலர்ச்சி இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பெட்ராக். அடுத்த கேள்வி, பிளாரன்ஸ் நகரத்தை சார்ந்த யார் நூறு கதைகளின் தொகுப்பை, அதாவது டெக்கமரான் என்ற தலைப்பில் புத்தகமாக வெளியிட்டார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பொகாசியோ. இந்த பொகாசியோ என்பவர் தான் வந்து பிளாரன்ஸ் நகரம், இத்தாலியில் உள்ள பிளாரன்ஸ் நகரத்தை சார்ந்தவர். இவர் வந்து நூறு நூறு கதைகளின் தொகுப்பு ஜக்கமரான் என்ற தலைப்பில் வெளியிட்டவர். அப்போ டிவைன் காமெடி யாரு, இத்தாலிய மறுமலர்ச்சி இலக்கிய தந்தை யாருன்னு பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் இந்த டெக்கமரான் என்ற கதை தொடப்பை கதை தொகுப்பை புத்தகமாக வெளியிட்டவர் யாருன்னு படிச்சு வச்சுக்கணும். அடுத்து ஆட்சியாளர்களுக்கு அரசியல் வழிகாட்டியாக அமைந்த நூல் எது? ஆட்சியாளர்களுக்கு அரசியல் வழிகாட்டியாக அமைந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தி பிரின்ஸ். தி பிரின்ஸ் என்ற நூலை எழுதியவர் வந்து மாக்கியவல்லி என்பவர் தான் வந்து எழுதியிருக்கிறாரு. அரசர்களுக்கு, அதாவது ஆட்சியாளர்களுக்கு அரசியல் வழிகாட்டியாக அமைந்த நூல். இந்தியாவின் மாக்கியவல்லி என்று அழைக்கப்படுபவர் சாணக்கியர். அப்போ இந்த பிரின்ஸ் என்ற நூலினை எழுதியவர் வந்து மாக்கியவல்லி. அடுத்து மறுமலர்ச்சி கால மனிதர் என்று அழைக்கப்பட்ட அனைத்து தகுதிகளையும் கொண்டவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி. அதாவது மறுமலர்ச்சி கால மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். வெர்ஜின் ஆஃப் the rock, இறுதி விருந்து, மோனலிசா ஆகிய ஓவியங்களை வரைந்தவர் யார்? அப்போ வெர்ஜின் ஆஃப் the rock, இறுதி விருந்து, மோனலிசா ஆகிய ஓவியங்களை வரைந்தவர் யார் பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி. இவர் தான் வந்து இந்த ஓவியங்களை எல்லாத்தையும் வரைந்தார்.
பொறுத்துக. விர்ஜின் ஆஃப் the rocks, கன்னிமேரி இருட்டிலிருந்து வெளியே வருவார், அந்த மாதிரி ஓவியம் தான் வந்து விர்ஜின் ஆஃப் the rocks. இறுதி விருந்து, இயேசு அவர்களுடைய சீடர்களுடன் உண்ட இறுதி விருந்து, அதை ஓவியமாக வரைஞ்சிருக்கிறார். மோனலிசா ஓவியம் ஜியோ கொண்டாவின் மனைவி லிசா கொரட்டியோவின் டேவிட் டொனாலோ டொலோம் அவங்களுடைய ஓவியம் தான் வந்து மோனலிசா ஓவியம் என்று அழைக்கப்படுகிறது. மடோனாவும் குழந்தையும் என்ற பெயரிடப்பட்ட கன்னி மரியாளும் குழந்தை இயேசுவும் இருப்பதை சித்தரிக்கும் ஓவியத்தை வரைந்தவர் யார்? யார் பார்த்தீங்கன்னா ராஃபேல் என்பவர் தான் வந்து அந்த ஓவியத்தை வரைந்தார். சூரிய மைய கோட்பாட்டை வெளியிட்டவர் யார்? இந்த சூரிய மைய கோட்பாட்டை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபர் நிக்கோஸ் கோபர் நிக்கோலஸ் கோபர் நிக்கஸ் என்பவர் தான் வந்து சூரிய மைய கோட்பாட்டை வெளியிட்டவர். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று வரை இங்கிலாந்தை ஆட்சி செய்த ஆட்சி காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எவ்வாறுனா எலிசபெத் காலம். ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு தான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஏற்பட்டிருக்கும். அப்போ ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி யார் ஆட்சி காலத்தில் உருவா? அரசி எலிசபெத் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. நிறைய முக்கியமான யார் ஆட்சி காலத்தில் உருவா? அரசி எலிசபெத் ஆட்சி காலத்தில் உருவா? அரசி எலிசபெத் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. நிறைய முக்கியமான புதிய கேள்விகளாக இருக்கிறது. அனுபவவாதத்தின் தந்தை, நவீன நடைமுறை சோதனை அறிவியலின் தந்தை நம்ம அங்கே பார்த்துருக்கிற ரோஜர் பேக்கன் என்பவரை இந்த இடத்துல அனுபவவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரான்சிஸ் பேக்கன் என்பவர் தான் வந்து அனுபவ வாதத்தின் தந்தை. ரோஜர் பேக்கன் என்பவர் வேற, பிரான்சில் பேக்கன் என்பவர் வேற. லத்தீன் மொழியில் எழுதப்பட்ட நோவும் ஆர்கானும் என்ற தத்துவ படைப்பு யாரால் எழுதப்பட்டது? லத்தீன் மொழியில் எழுதப்பட்ட நோவும் ஆர்கானும் என்ற தத்துவ படைப்பு யாரால் எழுதப்பட்டது? யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சில் பேக்கன் என்பவரால் இந்த நூல் எழுதப்பட்டது. தத்துவ படைப்பு லத்தீன் மொழியில் எழுதப்பட்ட நோவும் ஆர்கானும் என்ற தத்துவ படைப்பு பிரான்சில் பேக்கன் என்பவரால் எழுதப்பட்டது.
ஐரோப்பாவில் கடல்சார் கண்டுபிடிப்புகளுக்கு கிழக்கித்திய நாடுகளுக்கு புதிய கடல் வழிகளை கண்டுபிடிக்க உத்வேகம் அளித்தது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டான்டினோப்பிள் வீழ்ச்சி. துருக்கியர்கள் வெற்றி பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டான்டினோப்பிள் வந்து துருக்கியர்கிட்ட சென்றனால புதிய வழிபாதை வந்து அடைக்கப்பட்டது, பழைய வழிபாதை. அதனால் புதிய வழியை கண்டுபிடிப்பதற்காக ஐரோப்பிய நாடுகள் ஆயத்தமாயின. வரைபடங்களை உருவாக்கும் துறைக்கு பெயர் என்ன? இந்த வரைபடங்கள் மேப்பை உருவாக்குற துறைக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டோகிராஃபி. கார்டோகிராஃபி என்பது வரைபடங்களை உருவாக்கும் துறைக்கு பெயர்.
அடுத்து போர்ச்சுகீசிய கடல் பயணத்திற்கு ஊக்கம் அளித்தவர் யார்? யார் அப்படின்னா மாலுமி ஹென்றி. இவர் இரண்டாம் ஜான் என்றும் அழைக்கப்படுகிறார். இரண்டாம் ஜான் ஹென்றி. இவர் வந்து மாலுமிகளை ஊக்குவித்ததால் இவர் மாலுமி ஹென்றி என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இவர் கடற்கரையே பார்த்ததில்லை. ஆனால் கடற்கரை செல்வதற்காக பள்ளியை ஏற்படுத்தியவர் மன்னர், போர்ச்சுகீசிய மன்னர் மாலுமி ஹென்றி என்று அழைக்கப்படுகிறார். நன்னம்பிக்கை முனையை சுற்றி வந்தவர் யார்? சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த கடைசி இந்த எட்ஜு பகுதி தான் வந்து நன்னம்பிக்கை முனை. அதை வந்து புயல் முனை என்றும் கூறுவர். இதை அடைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தலோமியா டயஸ் என்பவர் தான் வந்து முதல் முதல்ல அடைஞ்சார். மேற்கொண்டு அந்த புயலின் காரணமாக அவர் செல்லவில்லை. எனவே அதற்கு வந்து நன்னம்பிக்கை முனை என பெயரிட்டவரும் பார்த்தலோமியா டயஸ். அடுத்து கிறிஸ்டோபர் கொலம்பஸ் எந்த நாட்டினை சார்ந்தவர்? கிறிஸ்டோபர் கோம கொலம்பஸ் எந்த நாட்டினை சேர்ந்தவர்னா இத்தாலி நாட்டினை சார்ந்தவர். இவர் வந்து அமெரிக்க நாட்டினை அமெரிக்க நாட்டினை கண்டுபிடித்தவர் இவர் கிடையாது. அங்கே இருக்கிற அந்த தீவுகளை தான் கண்டுபிடிச்சார். அந்த தீவிற்கு பேர் தான் வந்து கிழக்கிந்திய தீவு, அதாவது வெஸ்ட் இண்டீஸ் என்று தற்போது அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவை யார் கண்டுபிடிச்சார்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கோ வெஸ்புஸ்கி என்ற இத்தாலிய பயணி தான் வந்து கண்டுபிடிச்சாரு, கடல் பயணி. அடுத்தது பெர்டினாண்ட் மற்றும் இசபெல்லாவின் ஆதரவை பெற்று ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் கொலம்பஸ் காடிஸ் அருகே உள்ள பாலு துறைமுகத்தில் இருந்து கேட்டிஸ் அருகே உள்ள இந்த துறைமுகம் பேர் வந்து பாலு இல்லை வேற இருந்து Santa Maria Pinta Nina Santa Maria Pinta Nina ஆகிய மூன்று கப்பல் மூலமாக பயணித்தார். எனில் இதற்கு ஆதரவு அளித்த நாடு எது? எந்த நாடு ஆதரவு அளிக்குது பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் தான் வந்து ஆதரவு அளிக்குது. ஸ்பெயின் ஆதரவு அளித்தது. அடுத்து போர்ச்சுகல் நாட்டவர்கள் கடல் பயணங்களில் ஈடுபடுவது குறித்து ஸ்பெயினின் அரசர் அச்சம் கொண்டதால் ஆறாம் அலெக்சாண்டர் தீர்விக்கான போப் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு இது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு. அதாவது இந்த வெர்டி தீவு அப்படின்னுவாங்க. அந்த தீவுக்கு கிழக்கு பகுதியெல்லாம் போர்ச்சுகலுக்கு சொந்தம், மேற்கு பகுதியில் கண்டுபிடிக்கிற நாடுகளெல்லாம் வந்து ஸ்பெயினுக்கு சொந்தம் அப்படின்ட்டு ஒரு ஒப்பந்தம் போடப்படும். அடுத்து பிரேசில் பிரேசிலை கண்டுபிடித்த போர்ச்சுகீசிய நாட்டினர் யார்? பிரேசிலை கண்டுபிடித்தவர் யார் பார்த்தீங்கன்னா பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல். ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றாம் ஆண்டு இந்த போர்ச்சுகலை வந்து கண்டுபிடித்தார். யார்? போர்ச்சுகீசிய பயணி பெட்ரோ அல்வாரைஸ் கேப்ரல். அடுத்து island of the true cross, island of the true cross சிலுவையின் தீவு என்று அழைக்கப்படும் நாடு எது? Island of the true cross என்று அழைக்கப்படும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். இந்த நாடு தான் வந்து இவ்வாறு அழைக்கப்படுகிறது, ட்ரூ கிராஸ், சிலுவையின் தீவு.
ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்பெயினின் அரசர் இரண்டாம் பிலிப் நாட்டு கப்பல் படையை பதிமூணு கப்பல்கள் மற்றும் முப்பத்தி ஒன்றாயிரம் படை வீரர்களுடன் எந்த நாட்டின் மீது போர் தொடுக்க அனுப்பினார்? ஸ்பெயினின் அரசர் யாருக்கிட்ட இந்த படையை அனுப்புகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து மீது போர் தொடுக்க அனுப்புகிறார். ஆனால் இந்த போரில் வந்து ஸ்பெயினை வந்து இங்கிலாந்து வந்து தோற்கடித்ததுனால ஸ்பெயின் போர்ச்சுகலோட இது வந்து சாம்ராஜ்யங்கள் வந்து சரிய ஆரம்பிக்குது, இங்கிலாந்து பவர் ஆகுது. அடுத்தது பொறுத்துக்க, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பேங்க் ஆஃப் ஸ்வீடன் எங்கு நிறுவப்பட்டது? கலிஃபோர்னியா. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பேங்க் ஆஃப் இங்கிலாந்து நிறுவப்பட்ட இடம் பிரான்சிஸ் ட்ரிக் என்ற இடத்துல நிறுவப்பட்டது. அடுத்து கூட்டு பங்கு நிறுவனம் என்னும் கண்டுபிடிப்பு எந்த நாட்டின் கண்டுபிடிப்பு? அதாவது டச்சு என்று அழைக்கப்படும் ஹாலந்து அல்லது நெதர்லாந்து இந்த நாட்டின் கண்டுபிடிப்பு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒரு தனி வணிக குழு. பிரெஞ்சு கிழக்கிந்திய குழு அரசு கவர்மெண்ட் வணிக குழு. அதே நேரத்தில் டச்சு வணிக குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா உலகின் முதல் கூட்டு பங்கு நிறுவனம். அடுத்து தேவாலயத்தின் எதேச்ச அதிகாரத்துக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தியவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? தேவாலயத்தின், அதாவது இத்தாலியில தேவாலயத்தின் எதேச்ச அதிகாரத்துக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? புரோட்டஸ்டன்ட் என்று அழைக்கப்பட்டார்கள். யாருக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் கொள்கைகளை எதிர்த்து கிளம்பியதால் புரோட்டஸ்டன்ட்ஸ் என்று இந்த இயக்கமே சீர் கிறிஸ்தவ சீர்திருத்த இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது? ரோமன் கேத்தலிக் ஆர்சிக்கு எதிராக புரோட்டஸ்டன்ட்ஸ் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. தேவாலயம் மற்றும் அந்த போப்புக்கு எதிராக, அவங்களுடைய பழக்க வழக்கத்திற்கு எதிராக. பொறுத்துக, எராஸ்மஸ் தேவாலய வழக்கம் மற்றும் போதனைக்கு எதிரான போராட்டம். ஜான் வைக்லிப் பைபிள் ஆங்கில மொழிபெயர்ப்பு. Wittenberg Martin Luther. Zurich Ulrich Zwingli. Geneva John Calvin. அப்போ இதெல்லாம் வந்து அனைவரும் பொருத்தப்பட்டது. எதுக்கு பொருத்தப்பட்டது? ஜான் வைக்லிப் வந்து பைபிளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். எராஸ்மஸ் தேவாலய வழக்கம் மற்றும் போதனைக்கு எதிராக போராட்டம். Wittenberg Martin Luther. கீழ்கண்டவற்றுள் எராஸ்மஸ் எழுதிய புத்தகத்தின் பெயர் என்ன? மடமையின் புகழ்ச்சி மற்றும் பிரைஸ் ஆஃப் போலி இந்த இரண்டு நூல்களையும் எழுதியவர் வந்து எராஸ்மஸ். இவர் எதற்காக போராடினார்? தேவாலயத்தின் பழமை முறை மற்றும் அதற்கு எதிராக போராடினார்.
கிறிஸ்தவ பாதிரியான யார் ரோமுக்கு எதிரான ஜெர்மனியில் கிளர்ச்சியில் ஈடுபட்டார்? ஜெர்மனியில் யார் இது பண்ணாம தான் எராஸ்மஸ். ஜெர்மனியில் இந்த தேவாலயத்துக்கு எதிராக புரட்சியில் ஈடுபட்டவர் எராஸ்மஸ். பைபிளை ஜெர்மானிய முறையில் வெளியிட்டவர் யார்? யார் பார்த்தா எராஸ்மஸ். அதே நேரத்தில் ஆங்கிலத்தில் பைபிளை மொழிபெயர்த்தவர் யார்? ஜான் வைக்லிப் என்பவர் தான் வந்து ஆங்கிலத்தில் வெளியிட்டவர், ஜெர்மனிய மொழியில் எராஸ்மஸ். அடுத்தது பொறுத்துக. சுவிட்சர்லாந்து உல்ரிச் ஸ்விங்லி அவர் தான் இது பண்ணார். நெதர்லாந்து மனிதநேய ஆர்வலர் Erasmus. France John Calvin, Switzerland John Calvin, France Huguenots, England பியூரிட்டன்கள், Scotland பிரைஸ்பைட்டீரியன்கள். அப்போ இதை ரெண்டும் பொருத்தி இருக்கு, கரெக்டாக படித்து வச்சுக்கணும். இங்கிலாந்தின் டேஷ் என்ற மன்னர் தேவாலய நிர்வாகத்திலிருந்து அரசை பிரித்தார். யார் தேவாலயத்திலிருந்து இந்த அரசை பிரிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஹென்றி என்பவர் தான் வந்து அரசை தேவாலயத்திலிருந்து பிரிக்கிறார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலில் மேலாதிக்க சட்டம், அதாவது உன்னத சட்டம் என்ற சட்டம் இயற்றி டேஷ் உடனான இங்கிலாந்தின் தொடர்பை துண்டித்தார். யார் துண்டித்தார்? ரோம் வந்து துண்டிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். வரலாறு இன்றைய முதல் கேள்வி உலக வரலாறுல நம்ம இன்னைக்கு இந்த டாபிக் பற்றி தான் பார்க்குறோம். உலக வரலாறு. இப்போ அமெரிக்க புரட்சி ஏற்பட்ட ஆண்டு எது? எந்த ஆண்டு அமெரிக்காவில் புரட்சி ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தி மூன்று வரைக்கும் அமெரிக்காவில் புரட்சி ஏற்பட்டது. யாருக்கு எதிராக? இந்த குடியேற்ற நாடுகள் அனைத்தும் இங்கிலாந்துக்கு எதிராக அந்த காலனித்துவ இதை எதிர்த்து போராடின. போராடி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி மூன்று வரைக்கும் அமெரிக்காவில் புரட்சி ஏற்பட்டது. எண்பத்தி மூணில் அமெரிக்கா சுதந்திரம் பெற்றது. அடுத்தது பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்ட ஆண்டு எது? எந்த காலத்தில் பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்தது, தொண்ணூற்றி அஞ்சில் முடியுது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் கிட்ட பிரெஞ்சு புரட்சி பிரெஞ்சு நாட்டில் நடக்குது. சமத்துவம், சகோதரத்துவம் இந்த தத்துவங்கள்லாம் வந்து இந்த பிரெஞ்சு புரட்சியில் முக்கியமாக ஒரு கூறுகளை பிடித்தன. வட அமெரிக்காவில் முதல் முதலில் குடியேறியவர்கள் யார்? எந்த இது வந்து முதல் முதல் குடியேறினாங்க பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் தான் வந்து வட அமெரிக்காவில் குடியேறினாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் வந்து கனடா பகுதியை வைத்திருந்தார்கள். அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு அரசர் ஜேம்ஸ் டேஷுக்கு ஒரு குழுவை அனுப்பி வைத்தார். அங்கே ஜேம்ஸ் என் டவுன் என்ற பெயரில் காலனி நிறுவப்பட்டது. எந்த இடத்துல ஜேம்ஸ் டவுன் என்ற காலனி டவுன் நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா
வெர்ஜீனியா. இந்த வெர்ஜீனியாவில் தான் வந்து இந்த இங்கிலாந்து வந்து முதல் முதல்ல தன்னுடைய காலனியை நிறுவியது. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஏழாம் ஆண்டு. மிக முக்கியமான ஆண்டு.
அதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து கிட்டத்தட்ட பதிமூணு காலனிகளை வந்து குடியேற்றங்களை வந்து நிறுவி இருக்கும். அதில் முதல் முதல்ல ஏற்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெர்ஜீனியா. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு டச்சுக்காரர்கள், அதாவது ஹாலந்து நாட்டுக்காரர்கள் ஹட்சன் ஆற்றின் முகத்துவாரமாக ஒரு குடியேற்றத்தை நிறுவி அதற்கு நியூ ஆம்ஸ்டர்டாம் நியூ ஆம்ஸ்டர்டாம் என்று பெயரிட்டனர். பின்னர் இது ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்டது. எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்த நகரம், இந்த நியூ ஆம்ஸ்டர்டாம் என்ற நகரம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க். இது யார்கிட்ட முதல் முதல்ல இருந்துச்சுன்னா டச்சுக்காரர்கள்கிட்ட தான் இருந்துச்சு இந்த நியூயார்க்கு. அதை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பின்னாடி வாங்கிக்கிறாங்க. சார் வால்டர் ரேலே என்பவரும் வட கரோலினாவிற்கு அருகே உள்ள தீவில் வெர்ஜீனியா என பெயரிட்டார். அந்த வெர்ஜீனியா என்று அழைக்கப்பட்ட தீவின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோவனூக் ரோவனூக் தீவு என்று பெயர். வால்டர் ரேலே என்பவர் கரோலினாவிற்கு வட கரோலினாவிற்கு அருகே ஒரு வெர்ஜீனியா என பெயரிட்டார். அந்த தீவின் உண்மையான பெயர் என்ன பார்த்தீங்கன்னா ரோ நுவாக் தீவு. இதை வந்து மறந்துடக்கூடாது. வெர்ஜீனியா தீவின் வேறு பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா ரோ நுவாக் தீவு. அடுத்த கேள்வி, ஆப்பிரிக்க அடிமைகளை அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து பெரும்பாலும் சம்பாதிக்க இயலும் என்று உணர்த்திய முதல் ஆங்கிலேயர் யார்? யார் இந்த ஆங்கிலேயர்? ஜான் ஹாக்கின்ஸ் என்ற ஆங்கிலேயர் தான் வந்து முதல் முதல்ல இந்த அடிமைகளை வந்து ஆப்பிரிக்காவில் வந்து கொண்டு வராங்க. அமெரிக்காவில் ஏற்கனவே வந்து அந்த பழங்குடியின இனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்விந்தியர்கள் இருந்தாங்க. அவங்கள வந்து அந்த அளவுக்கு அவங்க சொல்கிற பேச்சை வந்து அவங்க கேட்கல. யார்? செவ்விந்தியர்கள். அவங்கள வந்து அடிமைப்படுத்த முடியவில்லை. எனவே இந்த பெரும்பாலான இந்த பகுதி நிலங்களுக்கு தோட்ட வேலைகள் செய்வதற்காக ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகள் எங்கள் அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள், கருப்பினவர் கருப்பினத்தவர்கள். அப்போ அதை முதல் முதல்ல துவங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஹாக்கின்ஸ் என்ற ஆங்கிலேயர் தான் வந்து இது பண்ணுறாரு. கேள்வி, இங்கிலாந்து தனது காலனி நாடுகளின் அனைத்து பொருட்களும் ஆங்கில கப்பல்களின் மூலமாகவே ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என கட்டாயப்படுத்தியது. சரி. காலனி நாடுகள் ஜவுளி போன்ற சில பொருட்களை உற்பத்தி செய்வதை கட்டுப்படுத்தியும் தடுத்தும் சட்டங்கள் இயற்றப்பட்டன. இந்த சட்டங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இந்த சட்டங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? நாவாய் சட்டம் என்று அழைக்கப்பட்டன. இங்கிலாந்து வந்து இந்த அமெரிக்க குடியேற்றங்களையும் தன்னுடைய நாடாக தான் கருதிச்சு. அப்போ எந்த ஒரு இது செய்கை செய்தாலும் அதை வந்து இங்கிலாந்து மூலமாக தான் வந்து பண்ண வேண்டும் என்று ஒரு சட்டம் இயற்றியது. அதுதான் வந்து நாவாய் சட்டம். இதை தான் உற்பத்தி பண்ணணும், இதை தான் இது பண்ணணும் அப்படின்ட்டு இங்கிலாந்து இந்தியாவை போலவே அமெரிக்கா அந்த குடியேற்றங்களையும் கட்டுப்படுத்தின. அடுத்து ஏழாண்டு போர் நடைபெற்ற ஆண்டு எது? இந்த ஏழாண்டு போர் நடைபெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் ஏழாண்டு போர் நடைபெறுகிறது. இந்த வட அமெரிக்கா கண்டத்தில் இங்கிலாந்துக்கும் இந்த பிரெஞ்சு நாட்டிற்கும் இடையே நடைபெறுகிறது. இந்த ஏழாண்டு போர் முடிவின் போது கனடாவை கைப்பற்றிய நாடு எது? இந்த வட அமெரிக்காவில் தான் வந்து மேல் பகுதியில் தான் வந்து கனடா இருக்கும், நடுவில் அமெரிக்கா இருக்கும், அதுக்கு கீழே மெக்சிகோ இருக்கும். அப்போது இந்த கனடா யார் கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் கண்ட்ரோலில் இருந்துச்சு. இந்த கனடாவை கைப்பற்றிய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா இங்கிலாந்து வந்து கைப்பற்றுது. கனடாவை கைப்பற்றிய நாடு. அடுத்து ஏழாண்டு போர்களினால் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல்களை தீர்ப்பதற்காக இங்கிலாந்து தனது காலனி நாடுகளின் மீது புதிய வகையான வரி விதித்தது. இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் சுமார் ஏழு ஆண்டுகள் வட அமெரிக்கா பகுதிகளில் ஏழாண்டு போர் நடைபெற்றது. அப்போ இந்த ஏழாண்டு போர் நடைபெற்றதுக்குன்னா அதுக்கு ஏற்பட்ட அந்த நிதி சிக்கலை தீர்ப்பதற்காக குடியேற்றங்களின் மீது வரியை விதித்தது. கீழ்கண்டவற்றுள் எந்த விதியை முதல் வரியாக விதித்தது, புதியதாக விதித்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு சர்க்கரை பாகு வரி, முத்திரைத்தாள் வரி, டவுன்ஷியன் சட்டம், அப்போ மேற்கூறிய அனைத்து வரிகளையும் வந்து விதித்தது. அடுத்து பிரதிநிதித்துவம் இல்லை, எந்த அனைத்து வரியும் விதித்தது. அப்போ முதல் வரி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு சர்க்கரை பாகு வரி. அதுதான் வந்து முதல் முதல்ல சர்க்கரையின் மீது விதித்தது. அடுத்தது பிரதிநிதித்துவம் இல்லையேல் வரி இல்லை என்ற முழக்கத்தை எழுப்பியவர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியேற்றவாசிகள். அமெரிக்க பகுதியில் குடியே இந்த குடியேற்றவாசிகள் தான் வந்து பிரதிநிதித்துவம் இல்லையேல் வரி இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. முதல் முதல்ல அந்த ஏழாண்டு போர் முடிவில் சர்க்கரை பாகின் மீது தான் வந்து வரி விதிக்கப்பட்டது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு. அடுத்து பாஸ்டன் படுகொலை நடைபெற்ற ஆண்டு எது? எந்த ஆண்டு பாஸ்டன் படுகொலை நடைபெற்றனா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு. அடுத்து இங்கிலாந்தின் புதிய பிரதமர் யார் தேயிலை மீதான வரியை தவிர ஏனைய பொருட்களின் மீதான வரியை நீக்கினார்? யார் இந்த முத்திரைத்தாள் இதன் மீதான வரியெல்லாம் வந்து நீக்கிறாரு இங்கிலாந்து பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நார்த் பிரபு. நார்த் பிரபு நார்த் புரூத் அப்படின்றவர் தான் வந்து இந்த தேயிலை தவிர மீது எல்லா பொருட்களின் மீதான வரியையும் வந்து நீக்கிறார். பாஸ்டன் தேநீர் விருந்து நடைபெற்ற ஆண்டு எது? எந்த ஆண்டு இந்த பாஸ்டன் தேநீர் விருந்து நடைபெற்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு. இந்த குடியேற்றவாசி தான் வந்து இந்த பாஸ்டன் துறைமுகத்தில் புகுந்து செவிந்தியர்கள் போல வேடமணிந்து அந்த தேயிலை பெட்டிகளை தூக்கி எறிகிறாங்க. அதுதான் வந்து பாஸ்டன் தேநீர் விருந்து என அழைக்கப்படுகிறது. பாஸ்டன் படுகொலை நடைபெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு. தொடர்ந்து பூர்வக்குடி அமெரிக்கர்களைப் போல வேடம் தரித்த நூறு கிளர்ச்சியாளர்கள் கொண்டு வந்த மூன்று கப்பல்களில் ஏறி டேஷ் பெட்டிகளை வெற்றிகளையில பெட்டிகளை கடலுக்குள் வீசி எறிந்த முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தேயிலை பெட்டிகளை வந்து தூக்கி கடலில் எறிகிறாங்க. இது பாஸ்டன் தேநீர் விருந்து என்று அழைக்கப்படுகிறது.
அடுத்த கேள்வி, டேஷ் என்னும் தளபதி மாசாசூசெட்டின் ஆளுநராக பணியமர்த்தப்பட்டார். மாசாசூசெட்ஸின் ஆளுநராக யார் அப்படின்னா கேஜ் என்பவர் தான் வந்து நியமிக்கப்படுகிறார். அடுத்து, பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இந்த மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் பாஸ்டன் தேநீர் விருந்து நடைபெற்றதுனால இன்னும் கொஞ்சம் இங்கிலாந்து வந்து ரொம்ப கடுமையான சட்டங்களை குடியேற்றங்களின் மீது திணிக்கிறது. அதில் பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் என்று இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் பாஸ்டன் துறைமுக மசோதாவை ஆராய்க. காலனி மக்களால் தேயிலைக்கான ஈட்டுத்தொகை, அந்த தொகை அந்த தூக்கி போட்டதுக்கான அந்த அந்த செலவுகளை வந்து தேயிலை வழங்கப்படும் வரை பாஸ்டன் துறைமுகம் மூடப்படும் என்று இங்கிலாந்து அறிவித்தது. மாசாசூட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றமும் கலைக்கப்பட்டது. இராணுவ அதிகாரம் அதிகரிக்கப்பட்டது. இராணுவ கண்ட்ரோல் ஃபுல்லாக வந்துடுச்சு. நீதி நிர்வாக சட்டம் கடுமையான தண்டனை வழங்கப்படும். படை வீரர்கள் தங்குமிடம் சட்டம் அனைத்தும் கொண்டு வரப்பட்டது. நீதி நிர்வாகம் கடுமையான தண்டனையை வழங்கியது. படை வீரர்கள், இங்கிலாந்து படை வீரர்கள் அமெரிக்காவில் வந்து எங்கே வேணாலும் தங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு உரிமையை வழங்கியது இந்த பாஸ்டன் துறைமுக மசோதா காரணமாக. அடுத்த கேள்வி, கியூபக் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இந்த கியூபக் என்ற சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்த கியூபக் சட்டம் இயக்கப்பட்டது. எந்தெந்த பகுதிகளுக்குன்னா ஓஹியோ மற்றும் மிசிசிப்பி நதிகளுக்கு இடையே. அடுத்து, பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் விளைவாக குடியேற்ற நாடுகள் பொது மாநாடு முதல் முதலில் கூட்டப்பட்ட இடம் எது? எந்த இடத்துல இந்த பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்களுக்கு எதிராக வந்து குடியேற்றங்கள் வந்து முதல் முதல்ல கூட்டங்களை கூட்டப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலடெல்பியா. இந்த பிலடெல்பியா மாநாடு என்பது ரொம்ப முக்கியமானது அமெரிக்க வரலாற்றில். எந்த ஆண்டு இந்த பிலடெல்பியா மாநாடு நடைபெறுகிறதுனா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு மற்றும் எழுபத்தஞ்சில் இரண்டாவது மாநாடு நடைபெறும்.